Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கோதுமை மாவை வச்சு அது கூட பீட்ரூட்டும் சேர்த்து ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. இப்போ நான் ரெண்டு பீட்ரூட் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை கழுவிட்டு நல்லா மேல் தோலெல்லாம் எடுத்துருவோம். எடுத்துட்டு இந்த காய் சீவுற கட்டரில் வச்சு நல்லா சீவிக்கிடுவோம். இல்லாட்டி நீங்கள் துண்டு துண்டாக கூட நீங்கள் நறுக்கி மிக்சியில் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி காய் சீவுறதில் சீவி போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணியும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து நம்ம வடிகட்டிக்கிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் கோதுமை மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அது கூட தேவையான உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ சில்லி ஃப்ளாக்ஸ் கொஞ்சம் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் கிளறி கொடுத்துக்குருவோம். கொஞ்சம் காரமாக இருக்கிறதுக்கு. நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா பீட்ரூட்டு சாறு, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கிற போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி பிணைஞ்சிக்கலாம். இப்போ காஞ்ச எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கிற எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு நல்லா பிணைஞ்சிக்கிடுவோம். இந்த காஞ்ச எண்ணெய் ஊற்றினா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கிடுவோம். மொத்தமாக ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி நல்லா டைட்டாக சப்பாத்தி மாவுக்கு மாதிரி நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மிச்ச பீட்ரூட்டு சாறை நம்ம ஜூஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ரெண்டாக அந்த மாவை வந்து பிரித்து எடுத்துக்கிற போகிறோம். பாருங்கள், இப்போ அதில் ஒரு உருண்டை எடுத்து நம்ம தேய்க்கிற சப்பாத்தி கட்டையில் சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கிடுவோம். ரொம்ப மெல்லிசாக தேய்க்க வேணாம், கொஞ்சம் இதாக தேய்ச்சிக்கிடுவோம், திக்காக தேய்ச்சிக்கிடுவோம். தேய்ச்சிட்டு நம்ம மைதா மாவில் கலகலா போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த ஓரங்களெல்லாம் நம்ம கட் பண்ணிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த நமக்கு தேவையான சைஸுக்கு நம்ம பீஸாக போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி டைமண்ட் சைஸில் தான் நான் இன்றைக்கி போட போகிறேன். பாருங்கள், சதுரமாகவும் போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு மூடி வச்சு, வாட்டர் can மூடி இருக்கு இல்லையா, குட்டி மூடி, அதை வச்சு கூட நம்ம ரவுண்ட் ரவுண்டு ஷேப்பாக கூட நம்ம போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி டைமண்ட் ஷேப்பில் தான் போடுறேன். பாருங்கள், இந்த ஸ்நாக்ஸ் ஈவினிங் ஸ்நாக்ஸு நம்ம ஒரு ஒரு பீட்ரூட் இருந்தாலே போதும், ஒரு கப் கோதுமை மாவு இருந்தாலே போதும், நிறைய வரும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிருவோம். ஒரு பிளேட்டில் மடங்கியிருக்குன்னு பார்க்காதீங்க, வறுக்கும்போது நேரம் வந்துடும். பாருங்கள், இதே மாதிரி இன்னொரு சப்பாத்தியை நம்ம இருக்கிற மாவில் அந்த இன்னொரு உருண்டையும் போட்டு தேய்ச்சி எடுத்துக்கிருவோம். மீதம் உள்ள பகுதியை குட்டியாக செஞ்சு தேய்ச்சி எடுத்துக்கிருவோம். இந்த ஸ்நாக்ஸ் வந்து இனிப்பு, உரப்பு, உப்புமா இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். அதே டயத்தில் நீங்கள் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு பத்தே நிமிஷத்தில் கோதுமை மாவும் பீட்ரூட்டு இருந்தாலும் போதுமானது. நல்ல ஒரு ஸ்நாக்ஸு, ஹெல்த்தியானது நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ இன்னொன்னையும் நம்ம கட் பண்ணி போட்டுட்டோம். இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் எண்ணெய் காயட்டும். காயவும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத நம்ம அதோட சேர்த்துக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒன்றா போடணுங்கிற அவசியம் இல்லை, மொத்தமாகவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா இது ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாதுங்க. வேகும்போதே தனித்தனியாக வேகும். பாருங்கள், நல்லா நமக்கு தெரியும். வறுக்கும்போதே சலசலப்பு நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறது நமக்கு நல்லா தெரியுங்க. அதனால் நம்ம நல்லா ஒரு கோல்டன் கலருக்கு இப்போ வரவும் நம்ம எடுத்து வச்சிடலாம். பார்க்கும்போதே தெரியுங்க. ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். அதுவும் போக ஒரு கப் மாவு எடுத்தோம்னா நிறையா கிடைக்கிதுங்க. இப்போ பாருங்கள், இன்னொரு செட்டையும் நம்ம போட்டுக்கலாம். நான் ஒன்றுன்னா தனித்தனியாக போடலைங்க, கொஞ்சம் சேர்த்து மொத்தமாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். போட்டு நம்ம உடனே நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் கழிச்செல்லாம் கிளறி விடக்கூடாது, ஏன்னா அடியில் இருக்கிறது கருகி போகும். அதனால அப்பைக்கப்போ நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், கலர் நல்லா மாறி இருக்குது பார்த்தீங்களா? கோல்டன் கலருக்கு வந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் கட்டாயம் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ அதெல்லாம் ஒரு பவுலில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம குழந்தைகளுக்கு இப்படியும் கொடுக்கலாம். ஏன்னா சில்லி ஃப்ளாக்ஸ் ஏற்கனவே சேர்த்துருக்கோம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரமாக வேணும்னா ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா குலுக்கி விட்டிங்கன்னா ஈவனாக அந்த உப்பும் மிளகாயும் பரவிடும். அவ்வளோதாங்க, நம்மளோட கோதுமை மாவு பீட்ரூட்டு ஸ்நாக்ஸு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.